நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, குறிப்பாக தமிழ் பாடப்பிரிவு எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக பயிற்சி வகுப்புகளானது உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், கொடுக்கிறோம். ஸோ இந்த பயிற்சி வகுப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புதியதாக கொடுக்கப்பட்டுள்ள பாடத்திட்டத்துல யூனிட் சிக்ஸ்ல இருக்கக்கூடிய இக்கால இலக்கியங்கள். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், இக்கால இலக்கியங்கள் இதை முழுமையாக தொகுத்து ஒவ்வொரு ஆசிரியர்களை நம்ம என்ன செய்யறோம், குறிப்பெடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்று நாம் இரண்டாவது பாடப்பகுதியை காண இருக்கிறோம். சோ நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த PGTRB தமிழ் சொல்லி எடுத்துக்கிற பொழுது நாற்பத்தி ஐந்து மூல புத்தகங்கள் மூல புத்தகங்கள் சொல்லி எடுத்துக்கிற போது நாற்பத்தி ஐந்து புத்தகங்களை அடிப்படையாக வைத்து நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு வந்து ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றோம். Question bank, test page, online question and answer, practice class சொல்லி இந்த தமிழுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அரசு பணி நூறு சதவீத உத்தரவாதத்துடன் நம்ம என்ன செய்றோம், சுபிக்குழுவின் சார்பாக இந்த பயிற்சியை நம்ம ஆரம்பிக்கிறோம். சோ இது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே படிக்கக்கூடிய டாபிக், இப்ப உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு கிட்டத்தட்ட பதினாறு தொகுதிகளானது நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இந்த பதினாறு தொகுதியவும் நம்ம நினைச்சிரோம் கொரியர் மூலம் கொடுத்துறோம். சோ அதற்கு பிறகு உங்களுக்கு டெய்லி பிராக்டிஸ் கிளாஸ், அந்த பிராக்டிஸ் கிளாஸ்ல இருந்து உங்களுக்கு டெஸ்ட். சோ இது ஒரு கான்செப்ட். அடுத்து நூற்றி ஐம்பது தேர்வுகள் இந்த ஸ்டடி மெட்டீரியலை உள்ளடக்கிய, அது வாரத்துக்கு இரண்டு நாள் தேர்வு. இது போக இலக்கிய வரலாறுல இலக்கிய வரலாறை நம்ம கையில எடுக்கிறோம். சோ இந்த இலக்கிய வரலாறுல மூவா அவருடைய புத்தகம் மிகவும் முக்கியமானது. இத பதினாறு தொகுதிகளாக, பதினாறு டாபிக்காக, தலைப்புகளாக உங்களுக்கு பிரிச்சு என்ன செய்யறோம், இந்த டிசம்பர் ஜனவரிய நீங்க என்ன செய்யணும்குள்ள இந்த பாடத்தை முடிச்சாகணும். சோ அடுத்து ஆயிரத்தி அறுநூறு வினாக்கள் இந்த மூவா புத்தகத்திலிருந்து தொகுத்திருக்கக்கூடிய வினாக்களை உங்களுக்கு பிடிஎஃப் கொடுப்போம். அதை இந்த மூவா புத்தகத்துக்கு நீங்க தேர்வு எழுத பயன்படுத்திக்கலாம். இப்படி ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு டாபிக் உங்களுக்கு கொடுத்து என்ன படிக்கணும், அடுத்து எதை தேர்வு எழுதணும், உங்களுடைய பிராக்டிஸ் என்ன, எல்லாத்தையுமே நம்ம தொகுத்து கொடுக்கக்கூடிய இந்த தகவல்களை ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்துற பட்சத்துல நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தங்களுக்கான அரசு பணிக்கான ஆண்டாக இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. சோ அந்த அளவிற்கு உங்களுக்கு சேலஞ்சா வந்து பாத்தீங்கன்னா இதை விட்டா வேற வழி இல்லைங்கிற கான்செப்ட்ல நமது சுபிக்குழுவினுடைய ஆசிரியர்களின் பணி உத்தரவாதத்தை வந்து நம்ம நினைச்சிரோம் உறுதி செய்வதற்கான வழிமுறையை உருவாக்கியிருக்கோம்.
சோ அதன் அடிப்படையில் இன்றைய பயிற்சி வகுப்புல நாம் காண இருக்கக்கூடியது, பொதுவாக உங்களுக்கு இந்த இக்கால இலக்கியம் சொல்லி எடுத்துக்கிற பொழுது உங்களுக்கு கவிதை, சிறுகதை, புதினம், நாடகம் சொல்லி உங்களுக்கு என்ன செய்யறாங்க, பிரிக்கிறாங்க. இதுல கவிதையில முதல்ல நேத்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பாரதியார் குறித்த தகவல்கள் முழுமையாக பார்த்துட்டோம். சோ அந்த தகவலை மட்டும் நீங்க படிச்சாலே போதும். சோ அடுத்து இன்று கொடுக்கக்கூடிய தலைப்புல இந்த தகவலை மட்டும் உங்களுக்கு போதும், வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டாம். அந்த அளவிற்கு இங்க நான் கொடுக்கக்கூடியதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. சோ இன்றைய தலைப்புல நம்ம காண இருக்கக்கூடியவர் இவர் தமிழ் அறிஞர், எழுத்தாளர், கவிஞர், மொழிபெயர்ப்பாளர், கல்வெட்டாயல் கல்வெட்டு ஆய்வாளர். தமிழ் நவீன இலக்கியம் தோன்றிய காலகட்டத்தில் தேசிய இயக்கத்தில் பாடல்கள், பக்தி பாடல்கள், குழந்தை பாடல்கள் என பல வகை பாடல்களை பாடியவர். தமிழக கல்வெட்டு ஆய்வில் முன்னோடிகளில் ஒருவராகவும் கவிமணி என்ற அடைமொழியுடன் அழைக்கப்படக்கூடிய தேசிக விநாயகம் பிள்ளையை பற்றிய தகவலை தான் நாம் இன்று காண இருக்கிறோம். அப்ப கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை சொல்லி எடுத்துக்கிற பொழுது இவர் ஒரு தமிழ் அறிஞர், எழுத்தாளர், கவிஞர், மொழிபெயர்ப்பாளர், கல்வெட்டு ஆய்வாளர். தமிழ் நவீன இலக்கியம் தோன்றிய காலகட்டத்தில் தேசிய இயக்க பாடல்கள், பக்தி பாடல்கள், குழந்தை பாடல்கள் என பல பாடல்களை பாடியவர். அதே மாதிரி தமிழக கல்வெட்டு ஆய்வில் முன்னோடியாக திகழக்கூடியவர் கவிமணி என்ற அடைமொழிக்கு சொந்தக்காரர் நாம் இன்று காண இருக்கக்கூடிய தேசிக விநாயகம் பிள்ளை. இவருடைய காலம் என்று சொல்லி எடுத்துக்கிற போது ஜூலை இருபத்தி ஏழு ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி ஆறு, இறப்பு இருபத்தி ஆறு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையினுடைய காலம் இது. இவருடைய ஊர் சொல்லும்போது கன்னியாகுமரி மாவட்டம், சரிங்களா? சோ ஷார்ட்டா இதை வந்து பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு என்ன செய்றேன், எக்ஸ்பிளைன் பண்றேன். தேசிக விநாயகம் பிள்ளை இவர் வந்து கவிமணி என்ற பட்ட பெயருக்கு சொந்தக்காரர். ஜூலை இருபத்தி ஏழு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறுல தென் திருவிதாங்கூரில், இன்றைய கன்னியாகுமரி மாவட்டம், அன்றைய தென் திருவிதாங்கூர் என்று அழைக்கக்கூடிய மாவட்டத்துல இருக்கக்கூடிய தேரூர் என்ற ஊர்ல சிவதானு பிள்ளை, அதே மாதிரி ஆதிலட்சுமி என்ற பெற்றோருக்கு மகனாக பிறந்தவர்.
அப்ப கவிமணியினுடைய ஊர் சொல்லி பார்க்கும்போது தேரூர். இவர் குமரி மாவட்டத்தை சேர்ந்தவர். இவருடைய பெற்றோர் சிவதாணு பிள்ளை, ஆதிலட்சுமி அம்மையார். இவருடைய ஆசிரியர் பெயர் என்ன சொல்லி கேட்டாங்கன்னா சாந்தலிங்க தம்பிரான். சாந்தலிங்க தம்பிரான் என்பவர் தான் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையினுடைய ஆசிரியர். இவர் தமிழ், மலையாளம், ஆங்கிலம் என்ற மும்மொழியில் புலமை பெற்று விளங்கினார். வெண்பா இயற்றுவதில் வல்லவர் யார்? இந்த கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அப்ப கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையினுடைய ஆசிரியர் சொல்லி எடுத்துக்கிற போது சாந்தலிங்க தம்பிரான். இவர் தமிழ், மலையாளம், ஆங்கிலம் மும்மொழி புலமை பெற்றவர். வெண்பா இயற்றுவதில் வல்லவர். இந்த கவிமணியினுடைய பாட்டனார் யாருன்னா மாணிக்க வாசகம் பிள்ளை. இவர் ஒரு தமிழ் அறிஞர். காரி அந்தாதி என்ற நூலினுடைய ஆசிரியர் இவர். கவிமணியினுடைய தாய்மாமன் சொற்பொழிவாளர், கம்பராமாயணத்தினுடைய சொற்பொழிவாளராக இருக்கக்கூடிய பால சுப்பிரமணிய பிள்ளை. கவிமணியினுடைய மனைவி அவருடைய தமையன் சங்கர நாராயண பிள்ளை, கம்பராமாயண சொற்பொழிவாளர். சோ இப்படி வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்க, தமிழ் அறிஞர் குடும்பத்தை சார்ந்தவர் தான் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கவிமணியினுடைய தந்தை சிவதாணு பிள்ளைன்னு சொன்னா இவர் அழகிய பாண்டியபுரம் அந்த பண்டக சாலையில் கண்காணிப்பாளராகவும் அதற்கு பிறகு திருவிதாங்கூர் அரசு ஊழியராக பணியாற்றினார் சிவதாணு பிள்ளை. கவிமணியினுடைய அன்னை ஆதிலட்சுமி, அவருடைய தந்தை பாத்தீங்கன்னா மாணிக்க வாசகம் பிள்ளை நாகப்பட்டினத்துல கப்பல் வணிகம் செய்து வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று முதல் இரண்டு நாகர்கோவில ஆசிரியர் பயிற்றுனர் பள்ளியிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று திருவனந்தபுரம் பெண்கள் கல்லூரியில் ஆசிரியராக பணியாற்றியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கவிமணி உமையம்மை என்ற பெண்ணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு மணந்தார். குழந்தை பேறு இல்லாத கவிமணி தனது அக்கா மகன் சிவதானுவை தனது மகன் போல வளர்த்து வந்தார். கவிமணி தன் இருபதாவது வயதில் கவிதை எழுத ஆரம்பித்தார். கவிதை எழுத ஆரம்பித்தார் வயதுன்னு கேட்டாங்கன்னா இருபதாவது வயதில். தமிழின் முதல் குழந்தை கவிஞர் என்ற கவிமணியை குறிப்பிடுவது உண்டு. தமிழின் குழந்தை கவிஞர்னா அழ வள்ளியப்பாவை நம்ம சொல்லுவோம். ஆனா தமிழின் முதல் குழந்தை கவிஞர் கவிமணி என்று கூறுபவர்களும் உண்டு. பேபி என்னும் ஆங்கில பாடல் ஒன்றை தமிழில் குழந்தை என்ற தலைப்புல இவர் எழுதியதை மொழிபெயர்த்துள்ளார். அப்ப கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையை பற்றிய முதல் மொழிபெயர்ப்பு தமிழின் முதல் குழந்தை கவிஞர் என்று அழைக்கப்படுவது உண்டு. பேபி என்ற ஆங்கில பாடல் ஒன்றினை தமிழ் அறிஞரே குழந்தை என்ற தலைப்பில் மொழிபெயர்த்துள்ளார்.
அது மட்டும் இல்லாம மலரும் மாலையும். சோ இந்த தொகுதியில் உள்ள முத்தந்தா, காக்காய், கோழி என எட்டுக்கும் மேற்பட்ட தலைப்புகளில் உள்ள பாடல்கள் நாட்டார் குழந்தை பாடல்கள் வடிவில் கொண்டுள்ளது இந்த மலரும் மாலையில் உள்ள தொகுதிகள். கவிமணியின் முக்கியமான படைப்பாக இன்று நாம் கருதப்படக்கூடியது நாஞ்சில் நாட்டு மருமக்கள் வழி மான்மியம். கவிமணின்னு சொன்னாலே அவருடைய முக்கிய படைப்பாக கருதக்கூடியதுதான் இந்த நாஞ்சில் நாட்டு மருமக்கள் வழி மான்மியம். இது தமிழ்ல எழுந்துள்ள முதல் எல்லல் நூல் என்றும் குமரி மாவட்ட வட்டார வழக்கு இலக்கியத்தின் முன்னோடி நூல் என்றும் கருதப்படுகிறது. எந்த நூல்? இந்த நாஞ்சில் நாட்டு மருமக்கள் வழி மான்மியம். இதுதான் தமிழில் முதல் எல்லல் நூல் என்றும் குமரி மாவட்ட வட்டார வழக்கு இலக்கியத்தின் முன்னோடி நூல் என்றும் கருதப்படுகிறது. எட்வின் அர்னால்டு எழுதிய the light of Asia என்பதை ஆசிய ஜோதி என்ற பெயர்ல இவர் என்ன செய்றாரு? தமிழாக்கம் செய்துள்ளார். எந்த நூலை? The light of Asia என்ற நூலை யார் எழுதியதுன்னா எட்வின் அர்னால்டு. இவர் வந்து பாத்தீங்கன்னா என்ன பேர்ல? ஆசிய ஜோதி என்ற பெயர்ல தமிழில் தமிழாக்கம் செய்துள்ளார். உமர் கய்யாமின் என்ற பாரசீக கவிதைகளை ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து பிட் ஜெரால்டு என்பவரின் கவிதைகளின் வழி தமிழில் அதை என்ன செய்றார்? உமர் கய்யாமின் பாடல்கள் என்று மொழிபெயர்த்துள்ளார். உமர் கய்யாமின் பாடல்களை மொழிபெயர்த்தது இவருடைய படைப்புகள்ல ஒரு தனி சிறப்பு மிக்கது. உமர் கய்யாமினுடைய இயற்பெயர் என்னன்னு கேட்கலாம். கியாதுதீன் அபுல்பாத் உமர் கய்யாம். இது வந்து பாத்தீங்கன்னா ரூபாய்த் என்ற பாடல் வரிகளை கொண்டது. ரூபாய்த் என்பது நான்கடி செய்யுள். அடுத்து இவருடைய முக்கிய படைப்பு ஏற்கனவே சொன்னேன், ஆசிய ஜோதி. ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றுல எட்வின் அர்னால்டின் லைட் ஆஃப் ஏசியா என்ற நூலை தழுவி தமிழில் ஆசிய ஜோதி என்ற நூலை கவிமணி எழுதினார். இந்தியா எங்கும் எட்வின் அர்னால்டின் கவிதைகள் வெவ்வேறு வடிவங்களில் வெளிவந்தன. அவற்றில் ஆசிய ஜோதி என்பது மிகவும் முக்கியமானது. ஸ்ரீவைகுண்டம் சுப்பிரமணிய பிள்ளை என்பவரின் கவிமணியின் சில பாடல்களை ஸ்ரீவைகுண்டம் சுப்பிரமணிய பிள்ளை என்பவர் கவிமணியினுடைய சில பாடல்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் வெளியிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல மு அருணாச்சலம் வேறு பாடல்களை தொகுத்து மலரும் மாலையும் என்ற தலைப்பில் ஒரு நூலை வெளியிட்டார். கவிமணியின் உரைமணிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில், தேவியின் கீர்த்தனைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று போன்ற நூல்கள்லாம் பின்னாளில் வந்தது.
பாரசீக கவிஞர் உமர் கய்யாம் பாடல்களை தழுவி ரூபாய்த் என்ற தலைப்புல இவர் எழுதினார். ரூபாய்த் என்பது நான்கடி செய்யுள் சொல்லியிருக்கு. கவிமணி திவான் வெற்றி என்னும் கதை பாடல் குறித்து ஆங்கிலத்துல என்ன செஞ்சிருக்காரு? ஒரு கட்டுரையானது எழுதியுள்ளார். யாரு? கவிமணி திவான் வெற்றி என்ற கதையை பாடல் குறித்து ஆங்கிலத்தில் ஒரு கட்டுரை எழுதியுள்ளார். தமிழ் கதை பாடல் பற்றி வெளிவந்த முதல் ஆங்கில கட்டுரை இதுதான். கேரள சொசைட்டி பேப்பர்ஸ் ஆங்கில ஆய்வுகளில் இவர் எழுதிய வள்ளியூர் மரபு செய்திகள் என்ற கட்டுரை ஐவர் ராசாக்கள் கதை பாடல்களை பற்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து அளவில் இதற்கான கள ஆய்வை செய்திருக்கிறார். இவருடைய இலக்கிய பணி சொல்லி எடுத்துக்கிற பொழுது கவிமணி பாரதிக்கு பின்னர் உருவான இரண்டு கவிதை மரபுகளில் நாமக்கல் கவிஞர் மரபு என்று தன்னை அடையாளப்படுத்த கூடக்கூடியவர். அப்ப இவர் யாருன்னு கேட்டீங்கன்னா பாரதியாருக்கு பின்னர் உருவான இரண்டு கவிதை மரபுகள்ல நாமக்கல் கவிஞர் மரபு என்று தன்னை அடையாளப்படுத்தப்படும் மரபை சேர்ந்தவர். கவிமணி சொல்லி எடுத்துக்கும்போது தமிழில் முதல் குழந்தை கவிஞர். தமிழில் முதல் குழந்தை கவிஞர் யாரு? தமிழில் முதல் குழந்தை கவிஞர் இவர் கவிமணி. குழந்தை பாடல்களுக்குரிய எளிமையான யாப்பு முறையை தமிழுக்கு அறிமுகம் செய்தவர் யார்? நாளும் கவிமணி தான். அப்ப தமிழில் முதல் குழந்தை கவிஞர் நாளும் கவிமணி. குழந்தை பாடல்களுக்கு உரிய எளிமையான யாப்பு முறையை தமிழுக்கு அறிமுகம் செய்தவரும் கவிமணி. இதற்கு தமிழ் மரபு இலக்கியத்தில் உள்ள ஆசிரியப்பா போன்ற வடிவங்களையும் நாட்டார் பாடல்களின் ஒலி அமைவையும் இவர் இணைத்து என்ன செய்கிறாரு? புதிய முறையை கையாள்கிறார். பின்னால் எழுதிய அழ வள்ளியப்பா, பே தூரன், பூவண்ணன் போன்றவர்கள் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையினுடைய வழி வந்தவர்கள். பின்னாளில் எழுதிய அழ வள்ளியப்பா, பே தூரன், பூவண்ணன் போன்றவர்கள் கவிமணியினுடைய வழி வந்தவர்கள். நாஞ்சில் நாட்டு மருமக்கள் வழி மான்மியம் நாட்டார் பாடல் வடிவில் அமைந்திருந்தாலும் சிறந்த புனை வல்ல புனை வள இலக்கியம் தமிழ் வட்டார புனை கதையின் முதல் வடிவங்களில் ஒன்றுன்னு சுந்தர ராமசாமி, நாஞ்சில் நாட்டர் உட்பட பலர் அந்த மரபில் வந்தவர்கள் எடுத்துக் கூறுகின்றனர். சோழர் கால கல்வெட்டுக்களை, சரிங்க, சோழர் காலத்தினுடைய கல்வெட்டுக்களை ஆராய்ந்தவர் சரியா? சோழர் காலத்தினுடைய கல்வெட்டுகளை ஆராய்ந்தவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இவர் ஆராயக்கூடிய முறையை கே கே பிள்ளை போன்றவர்களும் முன் உதாரணமாக அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டில் மனோன்மணியம் மறுபிறப்பு என்ற திறனாய்வு கட்டுரையை எழுதினார். அப்ப மனோன்மணியம் மறுதிற மறுபிறப்பு என்ற திறனாய்வு கட்டுரை எழுதிய ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டில் மனோன்மணியம் மறுபிறப்பு என்ற திறனாய்வு கட்டுரையை எழுதினார். சென்னை பல்கலைக்கழகத்தின் தமிழ் பேரகராதி உருவாக்கத்துல பதிப்பில் உதவியாளராக இருந்தார். எங்க? சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ் பேரகராதி உருவாக்கக்கூடிய பதிப்புல இவர் என்ன செய்றாரு? உதவியாளராக இருந்தார். கம்பராமாயணம், திவாகரம், நவநீத பாட்டியல் முதலிய பல நூல்களில் ஏட்டு பிரதிகளை தொகுத்திருக்கிறார். சோ கம்பராமாயணம், திவாகரம், நவநீத பாட்டியல் போன்ற நூல்களினுடைய ஏட்டு பிரதிகளை தொகுத்தவர் இந்த கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. திருவனந்தபுரத்துல இருக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று காலகட்டங்கள்ல திருவனந்தபுரத்தில் இருக்கும் பொழுது கல்வெட்டு ஆய்வாளராகவும் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை இருந்தார். இவர் இக்காலத்தில் எழுதிய இருபத்தி எட்டு தமிழ் கட்டுரைகள் நூல் வடிவில் வந்துள்ளது. சோ அதுல Malabar Quarterly Review, People's Opinion, the Western Star, Kerala Society Papers, so இந்த இதழ்களில் எழுதிய பத்தொன்பது கட்டுரைகள் நூல் வடிவில் வரவில்லை. இவற்றில் நான்கு கட்டுரைகளை அடையாளம் காண முடியல. ஆனா இவர் எழுதிய இருபத்தி எட்டு தமிழ் கட்டுரைகளானது நூல் வடிவில் வெளிவந்துள்ளது. இருபதாம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் வெளிவந்த கல்வெட்டு மூல படிவங்களில் விளக்கங்களில் உள்ள தவறுகளை சுட்டிய இவரது கட்டுரைகள் ஆராய்ச்சியாளர்களில் நான்கு குறிப்பிடத்தக்கவர்கள் யாருன்னு சொல்லி கேட்கலாம். இருபதாம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் வெளிவந்த கல்வெட்டு மூல படிவங்களின் விளக்கங்களில் உள்ள தவறுகளை சுட்டிய இவரது கட்டுரை ஆராய்ச்சியாளர்கள் நான்கு பேர் குறிப்பிடத்தக்கவர்கள். முதல்ல K A Nilakanta Sastri, V R Ramachandra Dikshitar, Kavimani Desika Vinayagam Pillai. So இவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமானவர்கள்.
சோ இவருக்கு வழங்கிய விருதுகள் சொல்லி எடுத்துக்கிற பொழுது டிசம்பர் இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் அவருடைய அறுபத்தி நான்காவது வயதில் சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் தமிழ்வேல் உமா மகேஸ்வரம் பிள்ளை அவர்கள் கவிமணி என்ற பட்டத்தை இவருக்கு வழங்கினார்கள். அப்ப இவருக்கு கவிமணி என்ற பட்டம் வழங்கப்பட்டது எப்பொழுது? டிசம்பர் இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இவருடைய அறுபத்தி நான்காவது வயதில் சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் தமிழ்வேல் உமா மகேஸ்வரம் பிள்ளை அவர்களால் வழங்கப்பட்டது. இவருடைய பாடல்கள்ல இவரை குறித்த செய்திகள்ல சிறந்த தொடர்கள் எது? இவரை குறித்த செய்திகள்ல சிறந்த தொடர் எது? தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதோறும் என சிலப்பதிகாரத்தை புகழ்ந்துள்ளார். நம்மளுக்கு வினாக்கள் கேட்கலாம். தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதோறும் என கூறுபவர் யார்? நான் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை என்று புகழ்ந்த காப்பியம் எதுனா சிலப்பதிகாரம். மங்கையரால் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்துதல் வேண்டுமம்மா என்பது இவருடைய பாடல் வரிகள்ல மிகவும் குறிப்பிடத்தக்கது. செந்தமிழ் செல்வ திருக்குறளை நெஞ்சமே சிந்தனை செய்வாய் தினம் என்றும், உள்ளத்தில் உள்ளது கவிதை, இன்ப ஊற்றெடுப்பது கவிதை என்று கூறுகிறார். பாட்டுக்கொரு புலவன் பாரதியதார், கலவை பிசைந்து கனியாக்கும் வெயிற்கேற்ற நிழலுண்டு, செந்தமிழின் சொல்லை வீசும் தென்றல் காற்றுண்டு, மணியாக தொடுத்தவனும் கையில் கம்பன் கவியுண்டு, நீதான் கலசம் நிறை மது மதுவுண்டு என்ற பாடல் வரிகள் இவருடைய பாடல்களுக்கு சிறந்த மகுடமாக திகழக்கூடிய. தோட்டத்தில் மேய்கிறது வெள்ளை பசு, அங்கு துள்ளி குதிக்கிறது கன்றுக்குட்டி என்ற பாடல்களும், ஓடும் உதிரத்தில் வடிந்தொழும் கண்ணீரில் தேடி பார்த்தாலும் சாதிகள் தெரிவதுண்டோ என்பது இவருடைய பாடல்கள்ல மிக மிக முக்கியமானது. சாலைகளில் பல தொழில்கள் பெருக வேண்டும், சபைகளிலே தமிழ் எழுத்து முழங்க வேண்டும் என்பது இவருடைய பாடல் வரி. சோ இது ஃபுல்லாமே இவருக்கான சிறந்த தொடர்கள். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளைக்கு வழங்கக்கூடிய சிறப்பு பெயர்கள் என்ன? சிறப்பு பெயர்கள் சென்னை மாநில தமிழ் சங்கம். நல்லா கவனிச்சுக்கோங்க. சென்னை மாநில தமிழ் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் கவிமணி என்ற பட்டத்தை இவருக்கு வழங்கியது. தேசிய விநாயகத்தின் கவி பெருமை தினமும் கேட்பது என் செவி பெருமை என்று கூறியவர் யாருன்னு கேட்கலாம். நாமக்கல் கவிஞர். தேசிய விநாயகத்தின் கவி பெருமை தினமும் கேட்பது என் செவி பெருமை என்று கூறியவர் நாமக்கல் கவிஞர்.
கவிமணியின் கவிதைகளை புரிந்து கொள்வதற்கு பண்டிதராக வேண்டியதில்லை, படிக்க தெரிந்த எவரும் பொருள் கொள்ளத்தக்க எளிய நடை என்று கூறியவர் யாருன்னா டி கே சண்முகம் அவர்கள். சோ இது ஃபுல்லாமே இவருக்கான கூற்று. சோ இவருடைய சிறந்த நூல்கள் எது? மலரும் மாலையும், இது ஒரு கவிதை தொகுப்பு. நாஞ்சில் நாட்டு மருமக்கள் வழி மான்மியம், இது ஒரு எள்ளல் நூல். ஆசிய ஜோதி, உமர்கய்யாம் பாடல்கள், காந்தலூர் சாலை என்பது வரலாற்று நூல். தேவியின் கீர்த்தனைகள், இது இசை நூல். இளந்தன்றல், பசுவும் கன்றும், குழந்தை செல்வம், இது ஃபுல்லாமே கவிமணியினுடைய படைப்புகளாக இருக்கக்கூடியது. தேசிக விநாயகம் பிள்ளை வாழ்க்கை வரலாறு பண்டித சுவே நடராசன் இணைய நூலமாக எழுதியது. கவிமணி நினைவோடை என்ற நூலை எழுதியவர் சுந்தர ராமசாமி. கவிமணி வரலாற்று ஆய்வாளர் ஆ கா பெருமாள். நினைவு சின்னங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் கவிமணிக்கு தேரூரில் நினைவு சின்னமானது அமைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம அக்டோபர் இரண்டாயிரத்தி ஐந்துல இந்திய அரசு இவருக்கு அஞ்சல் தலை வெளியிட்டு சிறப்பித்தது. சோ இதுல மெயினானதுன்னு பாத்தீங்கன்னா இவருடைய நூல்கள் தேசிக விநாயகம் பிள்ளை வாழ்க்கை வரலாறுங்கிறது பண்டித சுவே நடராசன் எழுதிய நூல். கவிமணி நினைவோடை சுந்தர ராமசாமி, கவிமணி வரலாற்று ஆய்வாளர் ஆ கா பெருமாள், இது ஃபுல்லா நூல்கள். இவருக்கு வழங்கிய நினைவு சின்னங்கள் அதை பார்க்கின்ற பட்சத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் கவிமணிக்கு தேரூரில், அவர் பிறந்த கன்னியாகுமரி மாவட்டம் தேரூர்ல என்ன செய்றாங்க, நினைவு நிலையமானது அழை அமைக்கப்படுகிறது. அக்டோபர் இரண்டாயிரத்தி அஞ்சுல இந்திய அரசு அஞ்சல் தலையை வெளியிட்டு சிறப்பித்தது. இவருடைய மறைவு சொல்லி எடுத்துக்கிட்ட போது கவிமணி இறுதி காலம் வரை புத்தேரி என்ற ஊரில் வாழ்ந்தார். செப்டம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் காலமானார். அப்ப கவிமணி தன்னுடைய இறுதி காலத்தை கழித்த இடமானது புத்தேரி என்ற ஊர். காலம் இறந்த நாள் காலம் சொல்லி பார்க்கும்போது செப்டம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் காலமானார். சோ நம்மளுடைய எக்ஸாம் பேட்டர்ன்ல பார்க்கும் பொழுது கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையினுடைய கவிதைகள் என்னென்ன கவிதைகள் அவர் படைத்துள்ளார்? அழகம்மை ஆசிரிய விருத்தம் கவிமணி இயற்றிய முதல் நூல் எதுதான்? இதுதான். கவிமணி இயற்றிய முதல் நூல்னு கேட்டாங்கன்னா அழகம்மை ஆசிரிய விருத்தம்.
மலரும் மாலையும் இரண்டாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் வெளியிடப்பட்டது. கதர் பிறந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. தேவியின் கீர்த்தனைகள், குழந்தை செல்வம். சோ இது ஃபுல்லாமே இவருடைய கவிதை தொகுப்பு. அப்ப புனைவு சொல்லி எடுத்துக்கிற போது நாஞ்சில் நாட்டு மருமக்கள் வழி மான்மியம், காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. மொழியாக்கம் உமர் கய்யாம் பாடல்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. ஆசிய ஜோதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. கட்டுரை சொல்லி எடுத்துக்கும் போது கவிமணியின் உரைமணிகள், தீண்டாதார் விண்ணப்பம், கவிமணி கட்டுரைகள். சோ இதை தொகுத்தது யாருன்னா ஆகா பெருமாள், காவியா பதிப்பகம். சோ கவிமணியினுடைய ஆய்வு நூல்கள் என்னென்ன? காந்தலூர் சாலை, நினைவு நூல்கள், கவிமணி வரலாற்று ஆய்வாளர் ஆகா Perumal, new century book stall வந்து பாத்தீங்கன்னா நினைவு நூல் வெளியிட்டுள்ளது. சோ இது ஃபுல்லாமே கவிமணியினுடைய சிறப்புகள். இதை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா குறிப்பாக எந்த பக்கத்துல இருந்து நூல்கள்னு கொடுத்திருக்கோம் இல்லையா, இந்த பக்கத்துல இருந்து திரும்பி ஒரு முறை நம்ம என்ன செய்றோம், இன்னியும் கவனமாக ப்ரிப்பரேஷன் பண்ணணும். தேசிக விநாயகம் பிள்ளை வாழ்க்கை வரலாறு பண்டித சுவே நடராசன் எழுதியது. கவிமணி நினைவோடை சுந்தர ராமசாமியின் படைப்பு. சோ அடுத்து கவிமணி வரலாற்று ஆய்வாளர் ஆகா பெருமாள். சோ நினைவு சின்னம், இவருக்கு வழங்கக்கூடிய நினைவு சின்னம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்குல கன்னியாகுமரி மாவட்டம் தேரூரில் கவிமணிக்கு நினைவு நிலையங்களானது அமைக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் இரண்டாயிரத்தி அஞ்சுல இந்திய அரசு அஞ்சல் தலை வெளியிட்டு சிறப்பித்தது. கவிமணியினுடைய இறுதி காலமானது புத்தேரி என்ற ஊரில் கழித்தார். இவருடைய மரணம் செப்டம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. இவருடைய கவிதைகள் எடுத்துக்கிற பொழுது அழகம்மை ஆசிரிய விருத்தம் கவிமணி இயற்றிய முதல் நூல் இது. மலரும் மாலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு, கதர் பிறந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, தேவியின் கீர்த்தனங்கள், குழந்தை செல்வம், இது ஃபுல்லா இவருடைய கவிதை. அப்ப புனைவு எடுத்துக்கிற போது நாஞ்சில் நாட்டு மருமக்கள் வழி மான்மியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இவருடைய மொழியாக்கம் சொல்லி பார்க்கும் பொழுது உமர் கய்யாம் பாடல்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு, ஆசிய ஜோதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. இவருடைய கட்டுரை கவிமணியினுடைய உரைமணிகள், தீண்டாதார் விண்ணப்பம், கவிமணி கட்டுரைகளை தொகுத்தவர் ஆகா பெருமாள், காவியா பதிப்பகம். கவிமணியினுடைய ஆய்வு நூல்கள் சொல்லி எடுத்துக்கிற போது காந்தலூர் சாலை, நினைவு நூல்கள், இது ஃபுல்லாமே இவருடைய ஆய்வு நூல்களாக நாம கூறக்கூடியது. ஆகவே இந்த பகுதியில கவிமணியை குறித்த முழுமையான தகவலானது தொகுக்கப்பட்டு ஒன்லைன் மெத்தடுல உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், இந்த பயிற்சி வகுப்பானது நம்ம கொடுக்கிறோம். சோ ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த பயிற்சி வகுப்பை பயன்படுத்திக்கோங்க. இதுல வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபி குழுவோடு இணைந்திருங்கள். உங்களுடைய அரசு பணி கனவு லட்சியத்தை எட்டு வரை.
உங்களுடைய அரசு பணி கனவு லட்சியத்தை.
சோ இந்த தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் தினந்தோறும் பயிற்சி வகுப்பு காலையில ஏழு மணிக்குள்ள உங்களுக்கு கொடுத்துறோம். ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. டெஸ்ட் பேஜ்ல இருக்கிறவங்க எப்படி எழுதணும் அதற்கான பல வீடியோக்களும் ஸோ உங்களுடைய டெஸ்ட் மொபைல் ஆப்ஷனுடைய டெஸ்ட் குரூப்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். முழுமையாக பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்குங்க. அதுக்கு நம்மளுடைய பயிற்சியை செம்மைப்படுத்தி பயன்படுத்திக்கோங்க. மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் ஒவ்வொரு ஆசிரியருடைய அரசு பணி கனவுக்கு என்பதை இந்த நேரத்துல நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.